Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 8-2-2024 தை மாதம் 25ஆம் நாள் குருவாரமான வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு அனுகூலத்தையும் லாபத்தையும் சந்தோஷத்தையும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தருவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை பெற்றுத்தரக்கூடிய நல்ல நாள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் மேஷராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். எடுத்த காரியம், வெளிவட்டாரம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், முதலீடுகள், பணவரவு அனுகூலத்தை தரும். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் விட்டு கொடுத்து போகக்கூடியது நீங்கள் தான் இருக்க வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் மற்ற விஷயங்கள் எல்லாம் சாதகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். குடும்பத்தில் மட்டும் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். மேலதிகாரிகள் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருப்பது. சிறிய வாக்குவாதங்கள் கூட தேவையில்லாத குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி தரலாம். தொழில் சார்ந்த விஷயங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கும் உங்கள் சார்ந்தவர்களுக்கும் தேவையில்லாத ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் அதிக கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். குடும்பத்தில் மட்டும் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது மிக முக்கியம். பயணங்கள் சமயத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் அதிக எச்சரிக்கை. தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய காலகட்டம். உத்வேகத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பும் அனுகூலத்தை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் உங்களை சாத்வீகமாக அனுகூலத்தையும் நல்ல அமைப்பையும் ஏற்படுத்தி தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். எடுத்த காரியங்கள் ஜெயம். பெற்றோர் பெரியோருக்கு அனுகூலம். தொழில் சார்ந்த விஷயங்கள் அனுகூலம். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலம். படிப்பில் காணப்பட்ட இந்த தடைகள் நீங்குவது பெரிய அளவுக்கு சந்தோஷம் குடும்பத்தில் ஏற்படும். திட்டமிட்டு செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு ஏற்றம் பெறும். வண்டி வாகன மாற்றங்கள் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்பதை சிம்ம ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதத்தை சனியால் ஏற்படுத்தி தரப்படும். சனியால் பழைய பகைகளெல்லாம் மறக்க செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயங்கள், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு நல்ல அனுகூலத்தை பெற்றுத்தந்தாலும் குடும்ப விஷயத்தில் கோபதாபத்தை வைத்து வெளியில் வரக்கூடிய நல்ல விஷயங்களை கெடுத்து கொள்ளாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்ட இந்த பிரச்சனைகளை நிவர்த்தி ஏற்படுத்தி கொள்ளுங்கள். சிறிய வாக்குவாதங்கள் கூட குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்களையோ சங்கடத்தையோ ஏற்படுத்தி தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் கண்டுக்காமல் விட்டு விடுவது நன்மை ஏற்படுத்தி தரும். பெற்றோர் பெரியோருக்கு நீண்ட நாள் குறைகளை சரி செய்து வைப்பது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். தைரியத்துடன் முன்னோக்கி செல்வது உண்மையையும் அனுகூலத்தையும் லாபத்தையும் ஏற்படுத்தி தரும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற விஷயங்களெல்லாம் டக்கு டக்குன்று கைகூடும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் கை கொடுப்பதற்குண்டான அமைப்பை ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். வார்த்தைகள் விஷயத்தில் மிக மிக கவனமாக பார்த்துக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு நிம்மதியும் ஏற்றத்தையும் தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த சிக்கல்கள் தீர்வது மனதிலிருந்த கஷ்டத்தை தீர்த்து கொடுக்கும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய பல முடிவுகள் பாராட்டப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். ஏற்றம் அனுகூலங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தியெல்லாம் காணப்பட்டாலும் மேலதிகாரிகள் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். பயணங்கள் சமயத்தில் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது நன்மையான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இருந்தாலும் என்ன வார்த்தை பேசுகிறோம் என்பதை கவனத்துடன் கையாள்வது இன்றைக்கு முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற அமைப்புகள் காணப்பட்டாலும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அதிக கவனமாக இருப்பதும் கூடா நட்பு தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதையும், இதை செய்யலாம், அதை செய்யலாம், அப்படி செய்யலாம், அவரை பார்க்கலாம், இவரை பார்க்கலாம் என்று யார் சொன்னாலும் அதீத கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். இல்லையென்றால் ஆதி முதல் அந்த முறை தொந்தரவுகள் காணப்படக்கூடிய அமைப்பு உத்வேகம் பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வதற்குண்டான அமைப்பு ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் புது உறவுகளுக்கு உண்டான அனுகூலங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது மனதில் சந்தோஷத்தை தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.